Video பார்க்குற எல்லாரையும் எங்கள் ஊர் தென்னங்குடி திருவிழாவுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சது. அதோட வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த திருவிழாவில் ஏகப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நிறையா நடந்துச்சுங்க. அதை நான் வீடியோவில் சொல்கிறத விட நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உண்மையிலே அற்புதமாக இருக்கும். எங்களோட ஊர் கலாச்சாரத்தையும் நாங்கள் தெய்வத்தை வழிபடுற முறையுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த திருவிழா செண்டி மேளத்தில் ஆரம்பித்து உங்களுக்கு பால் குடம், பறவை காவடி, மொட்டை போடுதல், தீ மிதித்தல், தலையில் தேங்காய் உடைத்தல், நாடகம், கச்சேரி, முளைப்பாரி, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா இருக்குது. இது எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடிக்கணும் தான் சொன்னாங்க.
திருவிழாவுக்கு வந்துருங்க.
வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
எப்படி எப்படி இருக்கு திருவிழா?
நல்லபடியா போகுது. ஆட்டு கூட்டம்லாம் பயங்கரமா இருக்கு.
ப்ரோ கண்டென்ட் வீடியோ போடுறியா நீ?
ஆமாம் ஆமாம். அடுத்து உங்களுக்கு திருவிழாலாம் எப்படி போகுது? சிறப்பாக போய்கிட்டு இருக்கா? உடனே எப்படிப்பா திருவிழாவுக்கு வந்துருங்க. என்ன கறி கஞ்சி உண்டா?
கறி கஞ்சி எல்லா கஞ்சியும் உண்டு.
நாளைக்கு வந்துருங்க, ஃபுல்லாவே நாளைக்கு கறி கஞ்சி தான்.
சரி சரி, ஓகே.
தென்னங்குடியா நம்ம தான், நம்ம தான் தென்னங்குடி, ஒண்ணுமே பண்ண முடியாது கண்டிப்பா.
திருவிழா மஜா பண்ணுங்க, எங்கேயும் போயிடாதீங்க.
சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு. 10 மடங்கு இருக்கான்.
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து அருண் பேசுறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இல்ல புள்ளிங்க, இது வந்து ரொம்ப நாள் அது தெரியாதா உங்களுக்கு? இதான் இப்போ ட்ரெண்டு, இப்படிதான் புள்ளிங்க சாரிங்களா பார்க்குது. இந்த மாதிரிலாம் போனால் தான் நாலு பேர் மதிப்பாங்களே.
பொம்பளை மாதிரி இருக்க, பொம்பளை மாதிரியா இருக்க.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போய் மேக்கப் பண்ண கேளு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆமா, பையன் என்ன ஆட்டம் பொழந்து கட்டுறானே. ஆ, ஆடுறா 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 ஆடு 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 ஆடு.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஆடு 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 ஆடுறா. அப்படியே அப்படியே ஆடு ஆடு ஆடு.
அம்மா மாரியாத்தா, நீ தாம்மா எல்லாரையும் காப்பாற்றணும் என் சாமியோ.
நெருப்புல மிதிக்க.
<laughs>
இந்த திருவிழா இத்துடன் நிறைவடைந்து விட்டது. நீங்கள் கண்டிப்பாக உண்மையிலே பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கிராமத்துலேயும் கிடையாது, எங்கள் கிராமத்தை சுற்றி இருக்கிற 18 பட்டிலையும் வெவ்வேறு ஊர்களில் இதே மாதிரி சிறப்பான திருவிழாக்கள்லாம் நடக்கும். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கும் வரை பை பாய்.